நாலடியார். நாலடியார் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூலில் உள்ள ஒரே தொகை நூல் வந்து நாலடியார் தான். திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணத்தக்க நூல். இதோட நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படிங்கிற தொடர் மூலமாக நாலடியாரோட சிறப்பை வந்து நம்ம அறியலாம். இதில் நாலுங்கிறது நாலடியாரையும் இரண்டுங்கிறது திருக்குறளையும் வந்து குறிக்கும். இதோட வேறு பெயர்கள் நாலடி, நாலடி 400, வேளாண் வேதம். இந்த நூல் வந்து 3 பிரிவுகளை வந்து கொண்டிருக்கு. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பாலில் 13 அதிகாரங்களும், பொருட்பாலில் 24 அதிகாரங்களும், இன்பத்துப்பாலில் 3 அதிகாரங்களையும் கொண்டது. மொத்தம் 40 அதிகாரங்கள். மேற்கோள் பார்த்தோம்னா, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். முக்கிய அடிகள் வந்து கல்வி கரையில கற்பவர் நாற்சில, செல்வம் சகடக்கால் போல வரும், கல்வி அழகே அழகு. நாலடியாரை வந்து சமண முனிவர்கள் வந்து பாடியிருப்பாங்க பல பேர். மொத்தம் 400 பாடல்கள் இருக்கும். இதில் பெரும்பாலானவை வந்து அறக்கருத்துக்களை தான் பற்றி சொல்லியிருக்கோம். இதை தொகுத்தவர் வந்து பதுமனார். ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் வந்து நாலடியாரை மொழிபெயர்த்திருப்பார்.